இந்திய கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை மாணவர்கள் அறிந்து கொள்ள தாய்மொழியில் கல்வியை புகட்ட வேண்டும் என்று பிரதமர் narendramodi ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தேசிய ஆசிரியர் விருதுக்கு தேர்வானவர்களுடன் தில்லியில் இன்று அவர் கலந்துரையாடினார். அப்போது பேசிய பிரதமர் narendramodi தேசிய கல்விக் கொள்கை குறித்து ஆசிரியர்களின் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கேட்டறிந்தார். மாணவர்கள் தங்களுடைய அறிவுத்திறனை சிறந்த முறையில் வளர்த்துக் கொள்ள தாய்மொழியில் கல்வி புகட்ட வேண்டும் என்று பிரதமர் ஆசிரியர்களை கேட்டுக் கொண்டார். அதற்காக ஒவ்வொரு பகுதியில் இருக்கும் வழக்காடு மொழியை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் ஆசிரியர்களை வலியுறுத்தினார். இதன் மூலம் நாட்டின் பண்பாடு, கலாச்சாரம் மிக எளிய முறையில் மாணவர்களிடம் சென்று சேரும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்தார். மாணவர்களின் திறன்களை மேம்படுத்த கல்வி சுற்றுலா திட்டத்தை ஒவ்வொரு பள்ளியிலும் மேற்கொள்ள வேண்டும் என்றும், இதன் மூலம் இந்தியாவின் வரலாற்றை மாணவர்கள் அறிந்து கொள்வதுடன் சுற்றுலாத்துறையும் மேம்பட்டு பொருளாதார வளர்ச்சி காணும் என அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பாஜக இன்று வெளியிட்டுள்ளது. தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித் ஷா தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு பேசினார். இந்த தேர்தல் அறிக்கையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவோர் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு 10,000 ரூபாய் வழங்கும் திட்டம், வேளாண் பயன்பாட்டிற்கு 50% மானியத்துடன் மின் கட்டண வசூல், 5 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்குதல், நேர்மையான முறையில் பணி நியமனம், கல்லூரி மாணவர்கள் பயணம் மேற்கொள்ள ஆண்டுக்கு 3,000 ரூபாய் நிதி வழங்கல், மருத்துவ கல்லூரிகளில் 1000 புதிய இடங்களை உருவாக்குதல் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்திய மல்யுத்த வீரர்களான பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகத் இருவரும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். அண்மையில் இருவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியை சந்தித்து பேசிய நிலையில் இன்று முறைப்படி காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். தில்லியில் உள்ள அக்கட்சியின் அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal முன்னிலையில் பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகத் முறைப்படி இணைந்தனர். ஹரியானா மாநில சட்டப்பேரவைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இருவரும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருப்பதால் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக வினேஷ் போகத் வடக்கு ரயில்வே பணியை ராஜினாமா செய்ததை தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட தூரத்திற்கு சென்று தாக்கும் வகையிலான ஆயுதங்களை வழங்க வேண்டுமென அமெரிக்காவை யுக்ரைன் வலியுறுத்தியுள்ளது. ஜெர்மனியில் ராம்ஸ்டெயின் விமான தளத்தில் யுக்ரைனுக்கு ஆதரவளிக்கும் நாடுகளுக்கான கூட்டத்தை அமெரிக்கா ஏற்பாடு செய்திருந்தது. இதில் கலந்து கொண்ட யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவை எதிர்கொள்ள அதிநவீன ஆயுதங்களை தங்களுக்கு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த ஆயுதங்கள் யுக்ரைனை காப்பதற்காக மட்டுமல்ல, ரஷ்யாவை அமைதியை நோக்கி அழைத்து செல்லும் என்றும் அவர் தெரிவித்தார். அமெரிக்கா சார்பில் 250 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருப்பதற்கு ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்துக் கொண்டார். கென்ய தலைநகர் நைரோபியில் பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 மாணவர்கள் உயிரிழந்தனர். நைரோபியில் உள்ள உண்டு உறைவிட பள்ளியில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் 14 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து முழு அறிக்கை அளிக்க வேண்டுமென அதிபர் வில்லியம் ரூடோ அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். கனடாவில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு அளிக்கப்பட்ட ஆதரவை புதிய ஜனநாயக கட்சி திரும்ப பெற்றுக் கொண்டதால் கனடாவில் விரைவில் தேர்தல் நடத்தப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. கனடாவில் ஜக்மித் சிங் தலைமையில் கட்சியில் உள்ள 24 எம்பிக்கள் பிரதமர் ட்ரூடோவுக்கு அளித்த ஆதரவை திரும்ப பெற்றுக் கொண்டனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள ஜக்மீத் சிங், கனடா நாட்டவர்களுக்கு ஆதரவாக செயல்பட உள்ளதாகவும் கடந்த 2022ஆம் ஆண்டில் பிரதமர் ட்ரூடோவுடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தை முடித்துக் கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போதைய சூழலில் ட்ரூடோவால் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ்களை எதிர்கொள்ள முடியவில்லை எனவும் 2025ஆம் ஆண்டில் நடைபெறவுள்ள தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி எளிதில் வெற்றி பெறுவார்கள் என்றும் ஜக்மீத் சிங் தெரிவித்துள்ளார். இதனால் கனடாவில் விரைவில் தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தள்ளப்பட்டுள்ளார்.